வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தஞ்சாவூர் to மதுரைக்கு என்னென்ன ட்ரெயின் இருக்குது, எந்த டைமில் இருக்குது, என்றைக்கு இருக்குது, எவ்வளோ ரூபா பார்க்க போகிறோம். நண்பர்களே, Sitra Railway YouTube சேனலில் நான் ரயில்வே பற்றிய செய்திகள் ஒவ்வொன்றாக நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக மக்களுக்கு உபயோகமாக உள்ள எல்லா ரயில்வே செய்திகளையும் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி இன்றைக்கி தஞ்சாவூர்லேருந்து மதுரைக்கு என்ன ட்ரெயின் அதை பார்க்க போகிறோம், என்ன டைம் அதையும் பார்க்க போகிறோம். 22623 இது train number. Madurai super fast express காலையில் 4 மணிக்கு, 7 மணிக்கு 4 மணிக்கு தஞ்சாவூரில் கிளம்புச்சுனாக்க 8:05க்கு மதுரைக்கு வந்துவிடும். வாரத்தில் 2 நாள், திங்கள் சனி, மண்டே அண்டு சாட்டர்டே. அடுத்து 20691 Nagercoil Antyodaya super fast express காலையில் 4:40க்கு இருக்குது. காலையில் 8:25க்கு மதுரைக்கு வந்துடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் இருக்குது. அடுத்து 16368 காசி தமிழ்ச்சங்கம் எக்ஸ்பிரஸ் 12:22க்கு மதியம் 12:22க்கு தஞ்சாவூரில் கிளம்புது. 3:35க்கு மதியமே வந்துடுது. 3:35க்கு மதுரைக்கு வந்துடும். வாரத்தில் ஒரே நாள், டியூஸ்டே, செவ்வாய்க்கிழமை. அடுத்து 16847 செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் 1:15 PM அப்படின்னா மதியம் 1:15க்கு தஞ்சாவூரில் கிளம்புச்சு அப்படின்னா சாயங்காலம் ஈவினிங் 5:10க்கு ஈவினிங் வந்துடும். ஈவினிங் 5:10க்கு மதுரைக்கு வந்துடும். ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்து 07230 Kanyakumari special fare special வாரத்தில் ஒரே நாள் தேர்ஸ்டே வியாழக்கிழமை 5:44க்கு தஞ்சாவூரில் கிளம்புது. சாயங்காலம் 5:44க்கு தஞ்சாவூரில் கிளம்புச்சுனாக்க நைட்டு 9:45க்கு மதுரைக்கு வந்துவிடும். 07191 Madurai special fare special வாரத்தில் ஒரே நாள் டியூஸ்டே செவ்வாய்க்கிழமை மட்டும் 8:25 நைட்டு 8:25க்கு தஞ்சாவூரில் கிளம்புச்சு அப்படின்னா 7 நைட்டு தான் 1:20 அதே நைட்டு அன்றைக்கி நைட்டே 1:20க்கு மதுரைக்கு வந்துடும். வாரத்தில் ஒரே நாள். 16779 ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் 10:18க்கு நைட்டு 10:18க்கு வந்து தஞ்சாவூரில் கிளம்புது. அதே மாதிரி அதே அன்னைக்கே நைட்டு 1:35க்கு வந்து மதுரைக்கு வந்துவிடும். இது வாரத்தில் 3 நாள், மண்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, அதாவது திங்கள், வெள்ளி, சனி 3 நாள் இந்த ட்ரெயின் ஓடுது. 20605 Senthur super fast express 10:35 night 10:35க்கு night தஞ்சாவூரில் கிளம்பிச்சு அப்படின்னா 2 மணிக்கு மதுரைக்கு, அதே நைட்டு 2 மணிக்கு மதுரைக்கு வந்துடும். இந்த ட்ரெயின் ரன்ஸ் டெய்லி, தினமும் இந்த ட்ரெயின் ஓடுது. ஸோ நண்பர்களே, தஞ்சாவூர் to மதுரைக்கு வரக்கூடிய ட்ரெயின்ஸ் நம்ம பார்த்தோம். இதுக்கு எவ்வளோ ரூபா அதையும் பார்ப்போமா வாங்க. டிக்கெட் எவ்வளவு அப்படின்னா ஸ்லீப்பர் கிளாஸ், அதாவது படுத்துகிட்டே வரலாம். ஸ்லீப்பர் கிளாஸு 200 ரூவா. ரிசர்வேஷன் பண்ணிங்களாக்க 200 ரூவா. தேர்ட் ஏசினா 560 ரூபா. தேர்ட் ஏசினா 560 ரூபா. செகண்ட் ஏசினா 765 ரூபா. செகண்ட் ஏசி 765 ரூபா. ஃபஸ்ட் ஏசினா 1260 ரூபா. இந்த இது எதுக்குனாக்க ரிசர்வேஷன் பண்ணி வரணும்னு சொன்னால், அன்ரிசர்வ் எடுத்துட்டிங்கனாக்கா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் நீங்கள் உதவி பண்ண நினச்சிங்கனாக்கா நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு, முக்கியமாக நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.